புயல் காற்று வீசினாலும் இடியும் மின்னல் மழையானாலும் கதிகலங்கி போவேனோ என் இயேசுவே, கதிகலங்கி போவேனோ என் இயேசுவே. என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் என் தேவனுடைய மகாபெரிய கிருபையினால நான் உம்மை விட்டு விலக மாட்டேன் ஆண்டவரே. என் கடைசி காலம் முழுவதும் உன் பாதபடியில தான் இருக்கும். அதுதான் முழு உள்ளத்தோடும் முழு பலத்தோடும் கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து தன்னை நேசிப்பது போல பிறனை நேசிப்பாயாக. இதுதான் சத்தியம், இதுதான் கிறிஸ்துவ வாழ்க்கை. கரங்களை.